அதிகமான பணக்காரர்கள் தூங்குவதற்காக பயன்படுத்தும் எக்ஸ்பென்சிவ் பெட் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கியமான பொருள் எது என்று தெரியுமா? அதுதான் ஈடர்டவுன். இது Hydrophobic, அதாவது முற்றிலும் நீர் எதிர்ப்புத்தன்மை கொண்டது. நீங்கள் தண்ணீரில் மூழ்கினாலும் ஈரமாகாது. இதன் சிறப்பு என்னவென்றால் இது பிளாட்டினம் மற்றும் தங்கத்தைப் போல விலை உயர்ந்தது. அதனாலேயே அரிதாகவே கிடைக்கிறது. இதன் உற்பத்தி ஆண்டு முழுவதும் சுமார் 50 கிலோ மட்டுமே கிடைக்கும். ஏனென்றால் இதற்கு எந்த விவசாயமும் இல்லை. உண்மையில் அதை பெற ஐஸ்லாந்து மற்றும் நோர்வே போன்ற நாடுகளின் தீவுக்குச் சென்று குஞ்சு பொரிக்க முட்டைகளில் அமர்ந்திருக்கும் ஐடர் என்ற வாத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இது பெண் வாத்து. அதன் முட்டைகள் மற்றும் குஞ்சுகளை சூடாக வைத்திருக்க அதன் மார்பிலிருந்து இறக்கைகளை உடைத்து அதன் கூடுகளில் வைத்திருக்கிறது. இதைத்தான் ஈடர்டவுன் என்கிறார்கள். ஈடர்டவுன் என்பது பூமியில் காணப்படும் மிக இலகுவான, மென்மையான மற்றும் வெப்பமான இயற்கை இழை. அதனாலேயே இது தலையணைகள் மற்றும் மெத்தைகளை தயாரிக்க பயன்படுகின்றது. சாதாரண ஈடர்டவுன் அலங்காரத்தின் விலை 6 லட்சத்திற்கும் அதிகமாகும். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அடுத்த தடவை இன்னும் ஆச்சரியப்பட வைக்கிறோம். எங்களை ஃபாலோ பண்ணி வைங்க.